ஜெயலலிதா அம்மையாரின் அன்பையும் மரியாதையும் பெற்றவர். ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு சசிகலா அவர்களின் விசுவாசியாகவும் இருந்தார். சசிகலா அவர்களின் தீவிர ஆதரவாளராகவும் திகழ்ந்தார். கூவத்தூரில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை சசிகலா அம்மையார் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்த போது இவரும் ஆதரவாளராக திகழ்ந்தவர். முன்னாள் அமைச்சர் மருத்துவர் C vijayabaskar அவர்களின் வரலாறை காணலாம். திரு.விஜயபாஸ்கர் அவர்கள் 1974ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி புதுக்கோட்டையில் இலுப்பூரில் உள்ள கிராமத்தில் பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் ஆர். சின்னத்தம்பி மலவராயர். சிதம்பரத்தில் உள்ள ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் தனது முறையான MBBS கல்வியை முடித்தார். ரம்யா என்பவரை திருமணம் செய்துள்ளார். இவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கின்றனர். மருத்துவரான இவர் அரசியலில் ஆர்வம் ஏற்பட்டு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இணைந்தார். இவர் மருத்துவர் என்பதாலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கட்சி பணிகளில் தீவிரமாக செயல்பட்டவர் என்பதாலும் ஜெயலலிதா அம்மையாரின் பார்வைக்கு உட்படுத்தப்பட்டார். அரசியலில் இவருக்கென தனி அங்கீகாரம் ஜெயலலிதா அவர்களால் வழங்கப்பட்டது. அவருக்கு 2001ஆம் ஆண்டில் புதுக்கோட்டை தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. முதன் முதலாக 2001ஆம் ஆண்டு புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மிகவும் இளம் வயதிலேயே எம்எல்ஏ அரசியல்வாதிகளில் இவரும் ஒருவர். அதன் பிறகு தொடர்ந்து அவர் அரசியலில் இயங்கினார். முக்கிய பொறுப்புகளில் வைத்தார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் ஜெயலலிதா அம்மையார் மிகவும் மதிப்பு வைத்திருந்த பல தலைவர்களில் விஜயபாஸ்கரும் ஒருவர். தொடர்ந்து அதிமுகவில் முக்கியத்துவம் பெற்ற இவர் மீண்டும் அவருக்கு 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விராலிமலை தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அந்த தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெற்றார். இவர் மருத்துவம் படித்தவர் என்பதால், ஒரு மருத்துவர் என்பதால் ஜெயலலிதா அம்மையார் இவருக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி கொடுத்தார். தொடர்ந்து அந்த பதவியில் நீடித்து வந்தார். அதன் பிறகு 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் விராலிமலை தொகுதியில் நிறுத்தப்பட்டார். அதே போன்று மீண்டும் விராலிமலை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். அந்த தொகுதியில் இவருக்கென தனி செல்வாக்கும் இருக்கின்றது. மீண்டும் அவர் அதே பொறுப்பான சுகாதாரத்துறை அமைச்சராகவே நீடிக்கவும் பட்டார்.
அதன் பிறகு 2017ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அதிமுகவில் பல குழப்பங்கள், பல பிரச்சனைகள், யார் யாருக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள், எம்எல்ஏக்கள் எந்த பக்கம் போவார்கள் என்ற பிரச்சனை எழுந்தது. திரு OPS அவர்கள் தர்ம யுத்தம் நடத்திய காலம் அது. அந்த நிலையில் சசிகலா அம்மையாரின் ஆதரவாளராக திரு C vijayabaskar திகழ்ந்தார். அப்போது சசிகலா அவர்கள் முதலமைச்சராகவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இடைக்கால பொதுச் செயலராகவும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது. அதில் சசிகலா அம்மையாருக்கு ஆதரவாக செயல்பட்டார். ஆனால் அவருக்கு சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்பு வந்து சிறை செல்ல வேண்டியிருந்ததால் ஆட்சியை முதலமைச்சராக வேறு ஒருவரிடம் ஒப்படைக்க வேண்டிய சூழல் வந்தது. அந்த காலகட்டத்தில் கூவத்தூரில் சசிகலா அம்மையாரின் ஆதரவு எம்எல்ஏக்கள் அனைவரும் தங்க வைக்கப்பட்டனர். அதில் சி விஜயபாஸ்கரும் ஒருவர். அங்கு தான் சிறை செல்ல வேண்டி இருப்பதால் வேறு ஒருவரை முதலமைச்சராக்கிவிட்டு செல்கிறேன் என திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை கை காட்டினார் சசிகலா. சசிகலா அம்மையார் சொன்ன ஒரே காரணத்துக்காக அத்தனை எம்எல்ஏக்கள் ஒன்றிணைந்து எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தார்கள். அதில் சி விஜயபாஸ்கரும் ஆதரவாளராக இருந்தார். அதில் துணை பொதுச் செயலராக திரு டிடிவி தினகரனையும் நியமனம் செய்துவிட்டு சசிகலா அம்மையார் சென்றார். திரு டிடிவி தினகரனையும் அனைவரும் துணை பொதுச் செயலாளராக அப்போது ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு இடைத்தேர்தல் ஆர்கே நகரில் வந்தது. அந்த இடைத்தேர்தலில் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக தொப்பி சின்னத்தில் அனைவரும் வாக்கு கேட்டனர். அதில் விஜயபாஸ்கரும் ஒருவர். எடப்பாடி பழனிச்சாமி, SP Velumani, Jayakumar என்ற இரண்டாங்கட்ட பல தலைவர்களும் வாக்கு கேட்டனர். அப்போது தர்மயுத்தம் நடத்திய நிலையில் திரு OPS அவர்கள் கட்சியிலிருந்து பிளவுபட்டு விலகியதால் இரட்டை இலை முடக்கப்பட்டது. ஆகவே திரு TTV dhinakaran அவர்களுக்கு தொப்பி சின்னம் வழங்கப்பட்டது. பிறகு தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டதாக தேர்தல் நிறுத்தப்பட்டன. சில காலங்கள் தேர்தல் தள்ளி போடப்பட்டது. பிறகு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கும் திரு TTV dhinakaran அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்தனர். அப்போது திரு TTV dhinakaran Edapadi palanisami அவருடைய ஆட்சிக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமில்லை என அறிவித்தார். இந்த நிலையில் சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருந்த இவர் தொடர்ந்து எடப்பாடி ஆதரவாளராகவே நீடித்தார். இடையில் திரு TTV dhinakaran தனிப்பட்ட முறையில் சந்தித்தார் என்று கூட ஒரு பேட்டியில் திரு TTV dhinakaran கூறியிருக்கின்றார். பிறகு கட்சி மேலும் பிளவுபட்டது. 18 எம்எல்ஏக்கள் திரு டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக பிரிந்தார்கள். இந்த சூழ்நிலையில் அதிமுக ஆட்சி கவிழும் என்ற நிலை ஏற்பட்ட போது பிரிந்து சென்ற திரு O panneerselvam அவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்து கொண்டு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து 4 ஆண்டுகள் திரு எடப்பாடி பழனிச்சாமி ஆட்சியை நீடித்தார். அதில் சுகாதாரத்துறை அமைச்சராக விஜயபாஸ்கரும் நீடித்தார். இவ்வாறு அவருடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டு இருந்தது. பிறகு 2021ஆம் ஆண்டு தேர்தல் வந்தது. அதே விராலிமலை தொகுதியில் விஜயபாஸ்கர் போட்டியிட்டார். மீண்டும் சட்டமன்ற உறுப்பினரானார். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தேர்தல் முடிவில் அதிமுக ஆட்சியை இழந்தது. வெறும் 65 அதிமுக எம்எல்ஏ மட்டுமே வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற எம்எல்ஏக்களில் திரு விஜயபாஸ்கரும் ஒருவர். எடப்பாடி அவர்கள் தனியாக பிரிந்த சென்ற பிறகு பலர் சசிகலா அம்மையாரை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். ஆனால் இன்று வரை என்றுமே சசிகலா அம்மையாரை தனிப்பட்ட முறையில் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் விமர்சனம் செய்ததில்லை. திரு TTV dhinakaran அவர்களையும் இவர் விமர்சனம் செய்ததில்லை. அரசியல் ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் தனிப்பட்ட முறையில் திரு சசிகலா அம்மையார் மீதும் திரு TTV dhinakaran அவர்கள் மீதும் மதிப்பும் மரியாதையும் வைத்திருப்பவர். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சிக்கு திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தலைமையேற்ற பிறகு தொடர்ந்து 10 தேர்தல்களில் தோல்வியை சந்தித்தது. வரலாற்றில் இல்லாத அளவுக்கு கடந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் 7 தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. நாம் தமிழர் கட்சி சீமான் கட்சியை விட 4வது இடத்துக்கு சில தொகுதிகளில் தள்ளப்பட்டது. இது வரலாற்றிலேயே இப்படி ஒரு படுதோல்வியை எந்த கட்சியும் சந்தித்ததில்லை. இப்படிப்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை தலைமை மாற்ற வேண்டும் என்ற குரலும் இருக்கிறது. அதே சமயம் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் கட்சி ஒன்றிணைய வேண்டும். சசிகலா அம்மையார், TTV dhinakaran, O panneerselvam அவர்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். எடப்பாடி இந்த 4 அணியும் ஒன்றிணைந்தால் தான் அதிமுக மீண்டும் மறுபடி வெற்றி பெற முடியும், ஆட்சிக்கு வர முடியும் என்ற நிலை இப்போது உள்ளது. அந்த வகையில் விஜயபாஸ்கர் போன்றவர்கள் கட்சி ஒருங்கிணைப்பை முன்னெடுப்பார்கள் என்று அதிமுக தொண்டர்களாலும் பொதுமக்களாலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே சமயம் அதிமுக கட்சி தமிழ்நாட்டின் மேற்கு மண்டலத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட சமுதாய கட்சியாக மாற்றப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு இருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் விஜயபாஸ்கர் போன்றவர்கள் இதை கருத்தில் கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எதிர்காலம் கருதி கட்சி ஒற்றுமைப்பட முயற்சிப்பார்கள் என்று எதிர்பார்க்கவும் படுகின்றன. 2017ஆம் ஆண்டில் ஏப்ரல் மாதத்தில் விஜயபாஸ்கர் வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்துவதற்கு இடையூறு விளைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டு அவரது சக அமைச்சர்களான ஆர். காமராஜ் மற்றும் உடுமலை கே. ராதாகிருஷ்ணன் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது.
ஆனால் ஆதாரம் இல்லாததால் ரத்து செய்யப்பட்டது. 2018ஆம் ஆண்டில் மத்திய புலனாய்வு பிரிவின் மேலதிக விசாரணையை எதிர்கொண்டார். இது உறுதியான முதன்மை ஆதாரங்கள் இல்லாததால் மீண்டும் மிக நீண்ட காலமாக நிலுவையில் இருந்தது. தவறான தகவல் என்றும் வதந்தி பரப்பப்பட்டது. 2017ஆம் ஆண்டில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த C Vijayabaskar Chennai RK நகர் சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலின் போது வாக்காளர்களுக்கு ரூபாய் 89 கோடி லஞ்சம் கொடுக்க அதிமுக கட்சி தனிநபரிடம் இருந்ததற்கான ஆதாரங்களை வருமான வரித்துறை சோதனையில் கண்டுபிடித்தது. ஒரு வாக்காளருக்கு 4000 ரூபாய் வீதம் கொடுப்பதாக இருந்ததாகவும் தகவல்கள் வெளியாயின. அதிமுக தலைமையிலான 2016, 2021 இந்த இடைப்பட்ட ஆண்டுகளில் தமிழக அரசின் ஐந்தாண்டு ஆட்சி காலத்தில் விஜயபாஸ்கர் சட்டவிரோதமாக ரூபாய் 27 கோடி மதிப்பிலான சொத்துக்களை சம்பாதித்ததாக குற்றம் சாட்டி லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல் தடுப்பு இணை இயக்குநரகம் வழக்கு பதிவு செய்துள்ளது. டிவிஏசி அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து அவரது மனைவியையும் அதில் சேர்த்துள்ளது. மேலும் அக்டோபர் 18ஆம் தேதி 2021ஆம் ஆண்டு அன்று அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் சொந்தமானதாக கூறப்படும் பல சொத்துக்களிலும் மேலும் சோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டன. அதேபோன்று குட்கா வழக்கும் இவர் மீது உள்ளது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.